ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழுல போட்டிருக்குது, உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் சொல்லியிருக்கிறாரு. அதனால நமக்கு விரோதமாய் காணப்படுற எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காதபடி கர்த்தர் அகற்றி போடுவார். அதனால நீங்க எதையும் பார்த்து பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிறார். ஆமென். உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகனே, உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகளே, நீ உயிரோடு இருக்கும் வரையில் எதிர்ப்பவன் இல்லை, நீ உயிரோடு இருக்கும் வரையில் எதிர்ப்பவன் இல்லை. உன்னை நான் காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சிடுவேன், உன்னை நான் காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சிடுவேன், இரவினிலோ பகலினிலோ சேதமில்லாமல் காத்திடுவேன், இரவினிலும் பகலினிலும் சேதமில்லாமல் காத்திடுவேன். உன்னை கொண்டு மலைகளையும் குன்றுகளையும் தகர்த்திடுவேன், உன்னை கொண்டு மலைகளையும் குன்றுகளையும் தகர்த்திடுவேன். நீ உயிரோடு இருக்கும் வரையில் எதிர்ப்பவன் இல்லை, நீ உயிரோடு இருக்கும் வரையில் எதிர்ப்பவன் இல்லை. ஏழு மடங்கு அக்கினியில் சேதமில்லாமல் காத்திடுவேன், ஏழு மடங்கு அக்கினியில் சேதமில்லாமல் காத்திடுவேன். ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாய் ஓட செய்வேன், ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாய் ஓட செய்வேன். உன்னை கொண்டு செய்ய நினைத்தது தடை செய்ய யாரும் இல்லை, உன்னை கொண்டு செய்ய நினைத்தது தடை செய்ய யாரும் இல்லை. நீ உயிரோடு இருக்கும் வரையில் எதிர்ப்பவன் இல்லை, நீ உயிரோடு இருக்கும் வரையில் எதிர்ப்பவன் இல்லை. சிங்கத்தின் மேல் நடந்திடுவாய், சீரும் சர்ப்பத்தை மிதித்திடுவாய். சிங்கத்தின் மேல் நடந்திடுவாய், சீரும் சர்ப்பத்தை மிதித்திடுவாய். உனக்கெதிராய் எழுதப்படும் சட்டங்களை நான் மாற்றிடுவேன், உனக்கெதிராய் எழுதப்படும் சட்டங்களை நான் மாற்றிடுவேன். உன்னை கொண்டு தேசத்திலே என் நாமம் முழங்க செய்வேன், உன்னை கொண்டு தேசத்திலே என் நாமம் முழங்க செய்வேன். நீ உயிரோடு இருக்கும் வரையில் எதிர்ப்பவன் இல்லை, நீ உயிரோடு இருக்கும் வரையில் எதிர்ப்பவன் இல்லை, நீ உயிரோடு இருக்கும் வரையில் எதிர்ப்பவன் இல்லை. ஆமென்.